உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. Sir SIR, இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம், இத வானத்துக்கும் பூமிக்குமா குதிச்சுக்கிட்டு இதுக்காக அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் கூட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு நாம கொஞ்சம் அப்படியே லைட்டா உள்ள ஆராய்ஞ்சு போய் பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த தேர்தல் வரும்போது 10க்கும் மேற்பட்ட திமுக அமைச்சர்கள் ஜெயில தான் இருப்பாங்க. நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கங்க. பல அமைச்சர்கள் சிறையில தள்ளப்படுவார்கள். திமுக இந்த தேர்தலோட கதறி துடிக்க போறாங்க. இப்பவே ஒப்பாரி அப்படிங்கிறத ஆரம்பிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட அரை டஜனுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் சிறைக்கு போக போறாங்க. அதை எப்படியாவது மடை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒண்ணுக்கும் உதவாத இந்த SIR தூக்கி வச்சுட்டு இப்ப வானத்துக்கும் பூமிக்குமா குதிச்சிட்டு இருக்காங்க. SIR அப்படிங்கிறது என்ன? வாக்காளர் பட்டியல் திருத்தம். இது காலங்காலமா நடக்கிறது, இன்னைக்கு நேத்து நடக்கல. SIRனு பேர் வச்சுட்டதால இவங்க அதை புதுசா ஏதோ புது பணம்னு சொல்லி தோண்டி எடுத்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க பழைய பணத்தை அப்படிங்கிற மாதிரிதான். அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த வட்ட செயலாளர்கள் எந்த கட்சியில வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கட்சியில இருப்பாங்க. உங்க வீட்டுல யாருக்காவது 18 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, முதல்ல அவங்க தேடி வந்துருவாங்க. மா தம்பிக்கு ஓட்டு சேர்த்துலாமாப்பா, வயசு 18 ஆகி போச்சுப்பா, பாப்பா நீ காலேஜ் முடிச்சிட்டு இல்லம்மா, உனக்கு தான் 18 ஆயிருக்குமே, ஓட்டு சேர்த்துருவோமா அப்படின்னு வருவாங்க. எதுக்கு? அவங்க வந்து சேர்த்து விட்டாங்கன்னா அவங்க கட்சி ஓட்டு போட்டுருவீங்க அப்படிங்கறதுதான். அதே மாதிரி அப்பப்ப பள்ளிக்கூடத்துல வாக்காளர் சேர்ப்பு நீக்கல் இது சார்ந்த முகாம் அப்படிங்கறதெல்லாம் நடக்கும். இறந்து போனவர்களெல்லாம் நீக்குவாங்க. அது மாதிரி நீங்க வெளியூருக்கு போனவங்க, வெளிநாட்டுல செட்டில் ஆனவங்க இவங்க எல்லாம் வரமாட்டாங்க அப்படிங்கிற நீக்கல் இதெல்லாம் நடக்கும். இதுதான் காலங்காலமா நடக்குது. இப்ப எதுக்கு இதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது நடக்குது. பல அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போக போறாங்க. அதை மறைச்சிட்டு இதை விவாத பொருளாக்கணும். நம்ம கிட்டதான் RS Bharathi ஊடகங்கள் இருக்க, வாடகைக்கு வாய வச்சுக்கிட்டு பொழைக்கிறவங்க இருக்காங்கல்ல, இவர்களை வச்சு விவாதம் நடத்தி இதை முன்னிறுத்திடும். ஒரு கோட்டை சின்ன கோடா மாத்தணும்னா அதுக்கு பக்கத்துல பெருசா இன்னொரு கோடு போட்டாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த கோடு சின்னதாயிடும்ல. அதே சேம் ஃபார்முலா அப்படிங்கறதான் இது. இதனாலதான் இதை இப்ப திமுக பேசு பொருளாயிட்டு இருக்கு. சரி, இப்ப நம்ம விவரத்துக்கு வருவோம். கரூர் வழக்கு சிபிஐ விசாரணை அப்படிங்கிறத தொடங்கிருச்சு. தீவிர விசாரணை, துருவி துருவி விசாரணை. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வனத்துறை அதிகாரிகள், கரூர் மாநகராட்சி ஊழியர்கள், கரூர் காவல்துறையினர் எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு ரவுண்டு விசாரணை அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. நேற்று வேலுசாமிபுரத்துக்குள்ள நுழைஞ்ச சிபிஐ ஒரு டீ கடை, ஒரு பெட்டி கடை, ஒரு ஹோட்டல், ஒரு மருத்துவமனை, ஒரு மெடிக்கல் ஷாப்பு எதையுமே விடல. எல்லா இடத்துலயும் துருவி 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 விசாரணை அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சில தனியார்கிட்ட இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் எல்லாத்தையும் கூட எடுத்து ஆய்வு செய்யறாங்க. மெயின் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே ஏற்கனவே எடுக்கப்பட்டுருச்சு. அதுக்கான ஃபாரன்சிக் அந்த இதுக்கும் அது அனுப்பப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில இந்த SIT, Karur காவல் நிலையம், இவங்க எல்லாமே ஏகப்பட்ட ஆவணங்கள் அப்படிங்கிறத கொடுத்தாங்க. இந்த ஆவணங்களை எல்லாமே சிபிஐ அதிகாரிகள் தங்களோட மொழியில மொழிபெயர்த்து, ஏன்னா அவர்கள் பலருக்கும் தமிழ் படிக்க தெரியாது, அது ஆங்கிலத்திலேயோ இந்தியிலேயோ மொழிபெயர்த்து அந்த சார்ந்த விசாரணைகள் அப்படிங்கிறதும் தொடர்ச்சியா செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. நான் ரொம்ப ஓப்பனாவே சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுங்க. கரூர் இஷ்யூல செந்தில் பாலாஜிக்கு ஜெயில் உண்டு. கரூர் விவகாரத்தில் செந்தில் பாலாஜி சிறை செல்வார். தீவிரமா விசாரணை அப்படிங்கிறது சிபிஐயோட விசாரணை அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. பல முறைகேடான சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுல பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி எங்களை அபியூஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம தமிழக பெண்கள் அப்படிங்கிறவங்க உலகத்திற்கே கற்புக்கு பெயர் போனவர்கள். பொதுவெளியில வந்து என்னை அங்க தொட்டான் இங்க தொட்டான் அப்படின்லாம் யாரும் அபாண்டமா இன்னொருத்த மேல சொல்லவே மாட்டாங்க. பொதுவெளியில ஒரு இளம் பெண் வெளியில வந்து எனக்கு அந்தந்த இடத்தெல்லாம் அதை நம்மளால சொல்லக்கூட முடியாது, இப்படியெல்லாம் செஞ்சாங்க, அங்க உள்ள நம்ம கட்சியில இருந்த பசங்க தான் எங்களை காப்பாத்தி மீட்டெடுத்தாங்க, ரொம்ப அநியாயம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்குன்னா கண்டிப்பா இதையெல்லாம் செஞ்சது கண்டிப்பா திட்டமிட்ட வேலைகளா தான் இருக்கும். அதே மாதிரி கத்தி வீசினது, ஸ்ப்ரே அடிச்சது, கீழே தள்ளி மிதிச்சது, ஆம்புலன்ஸ்ல வச்சு கழுத்தை நெரிச்சாங்கன்னு சொல்லுது, எல்லாத்தையுமே விசாரணை அப்படிங்கிறது நடக்கும். அதே மாதிரி முதல்வர் வருவதற்கு முன்பே போஸ்ட்மார்டம் பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிற வேலைகளும் நடந்திருக்கு. எல்லாரும் நினைக்கிறாங்க காலையில நைட்டோட நைட்டா போஸ்ட்மார்டம் பண்ணிட்டாங்கன்னு, நைட்லயே முடிஞ்சு போச்சு. முதல்வர் வர்றதுக்கு முன்னாடியே பாடிகள் தயார் நிலையில இருந்திருக்கு இவர் அஞ்சலி செலுத்துறதுக்காக. அப்ப அவ்வளவு விரைவா போஸ்ட்மார்டம் எப்படி பண்ணப்பட்டுச்சு? இங்க மருத்துவ குழு ஒரு மாநாட்டுக்காக கரூருக்கு வந்தாங்கல்ல, அது உண்மையா இல்ல திட்டமிட்டு அங்கு மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டு மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டார்களா? இது எல்லாமே சிபிஐ விசாரணை அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா வரும். அந்த வழக்கில் மட்டுமில்ல, ஏற்கனவே PMLA act இருக்குல்ல, prevention of money laundering act, சட்டவிரோத பண பரிமாற்றம், இதுலயும் செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போவார், டாஸ்மாக் வழக்கிலையும் போவார். ஏன்னா இது எல்லாமே ஒரு தற்காலிகமா தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. நவம்பர் 24ஆம் தேதி புதிய தலைமை நீதிபதி பொறுப்பேற்க போகிறார் சூரியகாந்த் யாதவ் அப்படிங்கிற இந்த பேரை நல்லா குறிச்சு வச்சீங்க, இவர் தான் பதவியேற்க போறார். அதன் பிறகு இடி இது எல்லாத்துக்கும் மேல்முறையீடு போவோம். செந்தில் பாலாஜிக்கு களி கன்ஃபார்ம். இது மட்டும் இல்லாம இன்னும் ஏகப்பட்ட அமைச்சர்கள் இருக்காங்க. ஜெகத் ரட்சகன் மேல பல லட்சம் கோடி ஊழல் பணம். ஜெகத் ரட்சகனை தெரியும், தமிழ்நாட்டையே விலைக்கு வாங்குற அளவுக்கு அந்த ஆளுகிட்ட பணம் இருக்கு. இவர் சார்ந்த விவகாரங்கள், இவரோட இலங்கை முதலீடு சார்ந்த விவரங்கள் எல்லாமே இடி கைக்கும் கிடைச்சிருக்கு. மத்திய புலனாய்வு அமைப்புகள் எல்லார் கையிலையுமே சிக்கியிருக்கு. இதனால திமுகவோட மிகப்பெரிய பண குபேரனா இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் எம்பி கைது செய்யப்பட்டவார். அதற்கும் ஆச்சரியம் இல்லை, நடக்கும். அதே மாதிரி கே என் நேரு, நீங்க சாதாரணமா தெரியும், இந்த கே என் நேருக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததே செந்தில் பாலாஜியா தான் இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது வருது. ஏன்னா கிட்டத்தட்ட 2500 பேருக்கு மேல சட்டவிரோதமா வேலை வாங்கியிருக்காங்க. அரசு பணி நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு வேலைக்கு கிட்டத்தட்ட 25 லட்சம் முதல் 35 லட்சம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 30 லட்சம் ரூபாய் நம்ம ஆவரேஜா வச்சுக்கலாம். ஏன்னா இடி தான் வந்து டிஜிபிக்கு லெட்டர் எழுதி இருக்கு, நாங்க வந்து வேற ஒரு சோதனைக்காக போனோம், அந்த சோதனையில இந்த ஆவணங்கள்லாம் எங்களுக்கு கிடைச்சது, இதன் பேர்ல ஒரு எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு. இப்ப எஃப்ஐஆர் இல்லாம இடி உள்ள வர முடியாது இல்லையா, அதனால எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு காவல்துறை போடாது, ஏன்னா இது வந்து திமுக காவல்துறை. இப்ப நீதிமன்றத்துல போய் மேல்முறையீடு அப்படிங்கறத இடி செய்யும். நாங்க ஒரு எஃப்ஐஆர் போட சொல்லி ஆதாரத்தோட கடிதம் கொடுத்தோம், இதுக்கு அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா எஃப்ஐஆர் போட சொல்லி உச்ச நீதிமன்றம் கூப்பிட்டு செவுல்லே 2 அப்பு விடும். அப்புறம் எஃப்ஐஆர் போடுவாங்க, இடி உள்ள வரும். அப்ப இந்த இதுல விவகாரத்துல 700-800 கோடி அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமா ஊழல் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதுல என்னன்னா 10 ரூபா நோட்டு கொடுக்கப்பட்டிருக்கு, டோக்கன் சிஸ்டம். நல்லா நல்லா அப்படியே கொஞ்சம் அப்படியே ஒப்பிட்டு பாருங்களேன். இந்த வேலைக்கு போறவனுங்க எல்லாத்துக்குமே 10 ரூபா நோட்டு கொடுக்கப்பட்டிருக்கு, அதுதான் அடையாளம். அந்த நோட்டை கொண்டு கொடுத்தான்னா அவனுக்கு வேலை உறுதி செய்யப்பட்டுரும். அதே மாதிரி ஆர்கே நகர் தேர்தலில் தினகரனுக்கு 20 ரூபா நோட்டை டோக்கனா கொடுத்தவன் அவன். இங்க 10 ரூபா நோட்டு டோக்கன், அங்க 20 ரூபா நோட்டு டோக்கன். தினகரனுக்கு ஐடியா கொடுத்தது யாரு? சாட்சாத்து நம்ம செந்தில் பாலாஜி. இப்ப 10 ரூபா நோட்டு. அப்ப இந்த ஐடியாவும் கொடுத்தது ஏன் செந்தில் பாலாஜியா இருக்கக்கூடாது? நேருக்கு தெரியாத ஐடியா கிடையாது, அவரே ஊழல்ல கரை கண்டவர் தான். திமுக காரனுக்கு திருடுறதுக்கு கத்துவா கொடுக்கணும், அந்த மாதிரி தான். இருந்தாலும் செந்தில் பாலாஜி அதுலயே கொஞ்சம் அப்டேட் வெர்ஷன் இல்ல, அதனால அவரும் இதை செஞ்சிருக்கலாமோ அப்படிங்கிற சந்தேகம். இந்த விவகாரத்துல இடி கண்டிப்பா நீதிமன்றத்தை நாடும், நீதிமன்றம் எஃப்ஐஆர் போட சொல்லும், உள்ள வரும், நேரு தட்டி தூக்கப்படுவார். இந்த தேர்தலுக்கு ஜெகத் ரட்சகன் பணம் கொடுக்க வெளியில இருக்க மாட்டார், செந்தில் பாலாஜி போட்டியிடவே வெளியில இருக்க மாட்டார், KN நேருவும் போட்டியிட வெளியே இருக்க மாட்டார். 3 பேரோட கதை முடிஞ்சிருச்சா? அடுத்ததா பாத்தீங்கன்னா தங்கம் தென்னரசோட வழக்கு விசாரணை அப்படிங்கிறது இருக்கு. பொன்முடியோட சொத்து குவிப்பு வழக்கு, மணல் கடத்தல் வழக்கு ஏற்கனவே தண்டனை கொடுத்து நீதிமன்றம் அந்த தண்டனையை மட்டும் நிறுத்தி வச்சிருக்கு. அதே மாதிரி துரைமுருகன் மேல சிட்கோ நிலத்தை அபகரிச்ச வழக்கு அப்படிங்கிறது இருக்கு. ஏவா வேலு மேல சட்டவிரோத சுரங்கம் பிளஸ் அது சார்ந்த IT raid அப்படிங்கிற வழக்கும் நிலுவையில இருக்கு. வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி மேலையும் வழக்கு இருக்கு. அனிதா ராதாகிருஷ்ணன் மேல மீன்வள ஊழல் இருக்கு. கீதா ஜீவன் மேல சமூக நல நிதியை தவறாக கையாண்டார் அப்படிங்கிற ஒரு வழக்கு அப்படிங்கிறது இருக்கு. இது எல்லாத்தையும் கடந்து சாதாரணமா ஒரு மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவனுக்கு கிட்னி திருட்டு வழக்கு இருக்கு. இதையெல்லாம் கூட விட்டுறலாம். இன்னொருத்தருக்கு கொலை வழக்கே இருக்கு. அவர் யாருன்னா நம்ம தேங்காய் மூடி புகழ் PK Sekar Babu அவர்கள். என்ன அப்படின்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கை நீதிமன்றம் வந்து சிபிஐ கிட்ட கொடுத்தோம், இப்ப மறுபடியும் வந்து சிபிஐ கிட்ட ஒப்படைக்க கூடாது திரும்பி போய் போடுறாங்க அப்படின்னா ஏன் இவ்வளவு பதற்றம்? சிபிஐ விசாரிச்சுட்டு போகுது. அஜித் வழக்கை சிபிஐ கிட்ட கொடுத்தீங்க, அது மாதிரி ஆம்ஸ்ட்ராங் வழக்கையும் கொடுத்துட்டு போறீங்க, ஏன் பயப்படுறீங்க?
ஏன்னா அந்த வழக்கை நீங்க எடுத்தீங்க அப்படின்னாலே இதுல போலி என்கவுண்டர் அப்படிங்கிறதுக்கு பதில் சொல்லி ஆகணும். அப்ப போலி என்கவுண்டர் செய்யப்பட்டது என்ன அப்படின்னு விசாரணைக்குள்ள வந்தா அந்த அதிகாரிகள் பதில் சொல்லணும். எவன் சொல்லி நீ போலி என்கவுண்டர் போட்ட அப்படின்னா அவன் அமைச்சரை காமிச்சிருவான். யாரு? ஆம்ஸ்ட்ராங் வழக்குல ஏற்கனவே செல்வ பெருந்தகைக்கும் சேகர் பாபுவுக்கும் தொடர்பு இருக்குன்னு பலகட்ட சந்தேகங்கள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இதையெல்லாம் சிபிஐ தோண்டி துருவும் பட்சத்துல ஆம்ஸ்ட்ராங் வழக்குல செல்வ பெருந்தகையும் சேகர் பாபுவும் உள்ள போறதுக்கும் சாத்தியம் இருக்கு. செல்வ பெருந்தகையை பிடிச்சி உள்ள போட்டா அவர் ஒரு அறிவாலய எப்படி சொல்றது, தவில் வித்வான்னே வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். அவர் காங்கிரஸ் தலைவர் கிடையாது, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அறிவாலய கோஷ்டி. அப்ப செல்வ பெருந்தகை மாற்றப்பட்டால் வேறு ஒரு நல்ல தலைவர் அந்த இடத்துக்கு நியமிக்கப்படும் பட்சத்துல அவர்கள் காங்கிரஸ் கூட்டணியை விட்டு வெளியே வந்து தமிழக வெற்றி கழகத்தோட சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அந்த வகையில நவம்பர் மாதத்திற்கு பிறகு வரும் நாட்களில் திமுகவின் ஒப்பாரி ஆரம்பம். பல அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போவாங்க. திமுக கூட்டணி சுக்குநூறா உடையும். நாம் எதிர்பார்த்தபடி திமுக நாசமா போகும். அதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். தொடர்ந்து பேசுவோம்.